வணக்கம் மக்களே, Kancheepuram த்துல இப்படி ஒரு கோவிலா? இந்த கோவில்ல Raghu Kala pooja ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை Raghu Kala pooja பண்ணா வியாதிகள் நீங்கும்னு, தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க, பண பிரச்சனை இருந்தா சரியாகும்னு சொல்றாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம கோனேரி குப்பம்ல இருக்க Kanaga Durgai Amman கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில்ல ராகு காலத்துல எலுமிச்சை பழத்துல விளக்கு ஏத்துறது ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்னு சொல்றாங்க. இந்த அம்பாள் சுயம்புவா மண்ணுல இருந்து கிடைச்சதா சொல்றாங்க. இந்த அம்பாள் எப்படி கிடைச்சாங்கன்னா, Adhi sankarar இந்த சைட்ல ரிக்ஷால வரும்போது பழுதாயி நின்னுடுது. அப்போ அவரோட தண்டம் தவறி கீழே விழுந்து ஒரு இடத்துல நிக்குது. அந்த இடத்துலதான் அம்பாள் கிடைக்கிறாங்க. இந்த அம்பாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல எல்லா செவ்வாய்க்கிழமையும் சாயந்தரம் ஆறு மணி போல பரிகாரமும் சொல்றாங்க. அதுக்கு அவங்க தனியா எந்த வித பணமும் வாங்குறது இல்ல. நீங்க இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி.